அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, புனிதமிக்க Barath இரவு ஷாபான் மாதத்தின் 15ஆம் நாள் இரவாகும். அந்த இரவுக்கு பராத்துடைய இரவுன்னு பேர் வர காரணம், அன்றைய இரவிலே நிறைய பேர்களுக்கு இறைவன் நரகத்திலிருந்து விடுதலை வழங்குகிறான். அரபு மொழியில பராத்துன்னு சொன்னா விடுதலைன்னு அர்த்தம். பராத்துடைய இரவுன்னு சொன்னா விடுதலை வழங்கும் இரவு. அல்லாஹு தஆலா நிறைய பேர்களுக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அன்றைய இரவிலே கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய உரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பு வழங்குகிறான், விடுதலை வழங்குகிறான் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இது இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நிறைய பேர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது அந்த இரவுல அப்படிங்கறதுனாலதான் அந்த இரவுக்கு பராத்துடைய இரவு, விடுதலை வழங்குகின்ற இரவு அப்படின்னு பேர் வர காரணம். சில பேரு அப்படிலாம் ஒரு இரவே கிடையாதுங்க அப்படிம்பாங்க. அது என்ன, அதுக்கு ஒரு ஆதாரமா? நம் அந்த இரவு இருக்கு அப்படிங்கிறது ஆதாரம் என்ன, ஹதீஸ்ல இருக்குது அப்படிங்கிறது தான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவுடைய சிறப்புகளை பற்றி நிறைய பேசி இருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஆனா இல்ல, இந்த இரவே இல்ல அப்படிங்கிறதுக்கு இந்த ஷபே Barath தானே சொல்றாங்க. ஷபே அப்படிங்கிறது கூட அரபி மொழி கிடையாதுல, இதுல இருந்து நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். அப்ப இது மார்க்கத்துல இல்லாத ஒன்று, இதுவும் ஆதாரம் அப்படின்னு சொன்னா ஹஜ்ஜு பெருநாள் ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஆமா. அதுக்கு பக்ரீத்துன்னு தானே சொல்றாங்க. என்ன பக்ரீத்துங்கிறது அரபி வார்த்தையா? அப்ப இது வந்து பக்ரீத்துன்னு தான் சொல்றாங்க ஹஜ்ஜு பெருநாளைக்கு. அது வந்து அரபி வார்த்தை இல்ல, அதனால ஹஜ்ஜு பெருநாளே கிடையாதுன்னு சொல்லுவாங்களே இந்த வஹாபிகள். எவ்வளவு பெரிய அறியாமை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள். அதனால மக்கள் விளங்குவதற்காக வேண்டி ஒரு வார்த்தையை வேறு மொழியில சொல்வது இயற்கை. ஹஜ்ஜு பெருநாளைக்கு பக்ரீத்துன்னு சொல்ற மாதிரி இந்த பராத்துக்கு ஷபே பராத்துங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அதுக்காக வேண்டி வேறு மொழிகளுடைய வார்த்தையெல்லாம் வந்திருக்கிறது, ஆகவே இது மார்க்கத்திலே இல்லைன்னு சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுனுடைய சிறப்பை பற்றி பல்வேறு ஹதீஸில சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஷாபான் மாதத்துல 15ஆம் நாளுடைய இரவு வந்து விட்டால் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க. காரணம், அல்லாஹு தஆலா சூரியன் மறைந்த உடனே, அந்த இரவிலே சூரியன் மறைந்த உடனே, அதாவது மக்ரிபு நேரத்துல முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறைவன் கேட்கிறான், என்ன நான் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார்? நான் பாவ மன்னிக்க தயாராக இருக்கிறேன். என்னட்ட ரிசுக்கை தேடுபவர் யார்? நான் ரிசுக்கை வாரி வழங்க தயாராக இருக்கிறேன். சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர் யார்? அவருடைய சோதனை அகற்றி அவருக்கு நல்சுகம் வழங்க நான் தயாராக இருக்கிறேன் என்று இறைவன் அடியார்களை பார்த்து கேட்டுக்கொண்டே இருப்பான் ஃபஜ்ருடைய நேரம் வருகின்ற வரைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்னுடைய படுக்கையிலே திடீரென்று காணோம். அவங்களை தேடி நான் வீட்டை விட்டு புறப்பட்டு போனேன். ஜன்னத்தில் பக்கைங்கிற கபருஸ்தான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தங்களுடைய கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பார்த்தவொடனே கேட்டாங்க, ஆயிஷாவே, இறைவனும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உனக்கு அநீதம் இழைத்து விடுவார்கள் என்று அஞ்சினாயா என்று கேட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை யார சொல்லலாம், உங்கள் துணைவியருடைய வீட்டுக்கு நீங்க போயிருப்பீங்களோ என்று நினைச்சேன், அதான் நான் புறப்பட்டு தேடி வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, இந்த ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாளுடைய இரவு இருக்கிறதல்லவா, அந்த அன்னைக்கு அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களை மன்னிக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு அபி ஷைபாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு ஹதீஸ் கிதாபுல Barath இரவுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த இறப்புக்கு தனி சிறப்பு இருக்கிறது, நின்று வணங்கணும், பகல்ல நோன்பு வைக்கணும் என்றெல்லாம் இருக்கின்ற போது அப்படிப்பட்ட ஒரு இரவே இல்லை என்று சொல்வதற்கு எப்படி இவர்களுக்கு மனம் வந்தது? காரணம், வணக்க வழிபாடுகளிலிருந்து மக்களை தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதுனால இந்த இரவே கிடையாது அப்படின்னு சொல்லி புனிதமான இரவுல வணக்கங்கள் செய்வதை விட்டும் தடுக்க பார்க்கிறார்கள். அதற்கு இளைஞர்கள் இடம் அளித்து விடக்கூடாது. நம்ம படைக்கப்பட்டதே எதுக்குங்க? அல்லாஹ்வை வணங்குறதுக்கு தானங்க. இதுக்கு போய் ஒரு ஆதாரமா அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்குத்தான் படைத்தேன்ட்டான். அந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை தானே வணங்குறோம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல போய் வணங்குறோம், தொழுகிறோம், திக்ர் செய்யறோம், ஸலவாத் ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம், குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட பயான் நடத்துறோம். எல்லாம் மார்க்கத்தில் இருக்கக்கூடியது. வணக்கம் செய்ய மனிதன் படைக்கப்பட்டான். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆதாரம்? போய் தூங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த அன்னைக்கு இப்ப அரட்டை அடிச்சிட்டு இருக்கலாமா? Barath அன்னைக்கு நல்லடியார்கள், Sunnath Jamath சார்ந்த நல்லடியார்கள் என்ன செய்யறாங்க? வணக்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு வணக்கமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தேவையில்லாத காரியங்கள் ஈடுபட்டு பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்னைக்குத்தான் வணங்க வேண்டும் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சில பேர் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அந்த அன்னைக்கு சாப்பிடலாமா? சாப்பிடலாம். அந்த அன்னைக்கு சாப்பிடலாங்கிறது என்ன ஆதாரம்? அந்த அன்னைக்கு எழுதலாங்கிறது என்ன ஆதாரம்? அந்த அன்னைக்கு பேசலாங்கிறது என்ன ஆதாரம்? அந்த அன்னைக்கு தூங்கலாங்கிறது என்ன ஆதாரம்? அப்ப யாரும் எதுவும் செய்ய முடியாத. நல்வணக்கம் செய்வது எல்லா நாளிலும் கூடும், அந்த நாளிலும் அதிகம் நாம் செய்யறோம். அதுக்காக மற்ற நாள்கள்லாம் வணக்கம் செய்யக்கூடாது, அந்த நாள் தான் செய்யணும்னு சொன்னோமா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது புனிதமான நாள், இறைவன் மன்னிப்பு தருகின்ற நாள், ரிஸ்க் தருகின்ற நாள், அதனால் உங்களுடைய வணக்க வழிபாட்டை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால் அப்ப நாம் செய்து கொண்டிருக்கிறோம்ங்கிறத நினைவிலே வைக்க வேண்டும். அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, 5 இரவுகள் உண்டு, அவற்றிலே நாம் செய்கின்ற துஆ அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும், மறுக்கப்படாது. அதுல ஒன்னாவது வெள்ளிக்கிழமையினுடைய இரவு, ரெண்டாவது ரஜபு மாதத்தினுடைய முதலாவது இரவு, மூன்றாவது இந்த ஷாபான் மாதத்துல 15ஆம் நாளுடைய இரவு, அதுக்கு அடுத்து நான்காவது ஐந்தாவது இரண்டு பெருநாட்களுடைய இரவுகள். மொத்தம் இந்த 5 இரவுகள் முசன்னஃப் அப்துல் ரஸாக் அப்படிங்கிற ஹதீஸுக்கு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இப்படி ஒரு இரவு ஒண்ணு இருக்கிறது, Barath இரவுன்னு ஒண்ணு இருக்குது ஷாபான் மாதத்துல 15வது இரவு. அதுல நம்ம துவா செஞ்சா அது கபூலாகும் என்றும் சொல்லி தருகிறார்கள். இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்க போய் தானே இதை நமக்கு அறிவித்து காட்டுறாங்க அப்படிங்கிறது கூட நம்ம யோசிக்க வேண்டாமா? சரி, அந்த இரவுல நாம் செய்கின்ற வணக்கங்களில் பிரதானமானது ஒரு சில வணக்கங்கள் உண்டு. ஜியாரத்து செய்வோம் அந்த அன்னைக்கு, ஒரு கபர்ஸ்தானுக்கு போய் ஜியாரத்து செய்வது அது ஒரு Sunnath. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய இரவிலே பக்கைக்கு சென்று ஜியாரத்து செஞ்சாங்களா இல்லையா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் படுக்கையில திடீரென்று காணல, அவங்களை தேடி நான் புறப்பட்டு போனேன், ஜன்னத்துல் பக்கையில துஆ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜன்னத்துல் பக்கைங்கிறது கபரிஸ்தான், மதீனாவுடைய கபரிஸ்தான். இந்த ஹதீஸ் திர்மிதி இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த Sunnath தை ஹயாத்துவதற்கு தான் நாம் அன்றைய இரவிலே ஜியாரத் செய்ய போறோம். ஏன் அன்றைய இரவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்தார்கள் கபர்ஸ்தான் போய். நாமும் அந்த Sunnath க்கு உயிர் கொடுக்க வேணுங்கிறதுனாலதான் அந்த ஜியாரத்தை செய்கிறோம். அப்ப ஜியாரத் செய்வோங்கிறதுக்கு அது ஆதாரம் இருக்குது. அந்த இரவெல்லாம் நின்று வணங்குகிறோம். காரணம் என்ன? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கூமு லைலஹா, அந்த இரவுல நின்று வணங்குங்கன்ட்டாங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பகல்ல வந்து நோன்பு வைக்கிறோம். காரணம் என்ன? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, சூமு நஹாரஹா, அந்த Barath நாளுடைய பகல்ல நோன்பு வைங்க, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம யாருடைய சொல்ல கேட்கணும், யாரை பின்பற்றணும்? அல்லாஹ் யாரை பின்பற்ற சொன்னா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் பின்பற்ற சொன்னா. அவங்க சொல் பிரகாரம் கேட்டு நடங்க, வெற்றி பெறுவீங்க அப்படின்னு தானே இறைவன் குர்ஆன்ல சொன்னா. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க Barath இரவு நின்று வணங்குங்கண்டு, அதான் நம்ம வணங்குறோம். ஏன் நம்ம யாரை பின்பற்ற வேண்டும்? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் பின்பற்றணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைங்க பகல்லன்னாங்க Barath அன்னைக்கு, நம்ம பாட்டு நோன்பு வைக்கிறோம். அவங்களை பின்பற்றினாதான் நம்ம மறுமையிலே வெற்றி கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவோம். இதுக்கு மாற்றமாக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு மாற்றமாக எந்த கருத்தை யார் சொன்னாலும் தூக்கி போட்டுறாங்கிட்டு. ஏன் அவங்களை பின்பற்ற அல்லாஹ் சொல்லல, அவங்களை பின்பற்றினா வெற்றி கிடைக்கும் என்று இறைவன் குர்ஆன்ல சொல்லி தரல. இப்படி சொல்பவருடைய நிலையே நாளை மறுமையில என்னங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்டவங்க சொல்ற நம்ம கேட்கலாமா? கேட்கக்கூடாது. நமக்கு உயிர் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நம்மளோட மார்க்கத்தை அறிவித்து தரக்கூடியவர்கள் அவர்கள் தான். அவர்களே என்ன சொல்லுகிறார் அதை பாருங்க. ஸல்லல்லாஹு தெளிவா சொல்றாங்க, அந்த பராத்துடைய இரவுல நின்று வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க. இப்னு மாஜாவுல இருக்குது. அதனாலதான் நாம் அந்த காரியத்தை செய்கிறோம் அப்படிங்கிறத நினைவில வைக்க வேண்டும். அடுத்து இன்னொரு வணக்கத்தையும் நாம் அன்றைக்கு செய்வோம். என்ன? யாசின் சூரா ஓதுவோம். அது 3 தடவைகள் யாசீனை ஓதி இறைவன்ட்ட துவா கேட்போம். இந்த யாசீனை கூட பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல மக்ரிபு தொழுதவுடன் தான் நம்ம ஓதுறோம். காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான்ல, இன்றைய தினம் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார், அவரை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அவருடைய தேவைகளை கேட்பவர் யார், நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன் என்று இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான்ல. மக்ரிப் நேரத்தில இருந்து தான் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதனாலதான் மக்ரிப் தொழுத உடனே கேட்கறதுக்கான உட்கார்ந்துடும். பாத்தீங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை அமுல்படுத்துவதிலே நாம் முன்னணியிலே இருக்கிறோம். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்திருக்கிறான். மறுப்பவர்களுக்கு அந்த நசீபு இல்லை. இதுதான் உண்மை. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்ரிப் நேரம் வந்துட்டாலும் அல்லாஹ் கேட்க ஆரம்பிச்சிடறான். மக்ரிப் தொழுத உடனே நாம் உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட முறையிட ஆரம்பிச்சிடறோம். இறைவன் அங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறான், என்ன நான் பாவ மன்னிப்பு தேடுபவர் யாருன்னு. அந்த நேரத்துல இறைவனை என்னை மன்னிப்பாயாக என்று நம்ம கேட்கிறோம். சும்மா கேட்காம யாசின் சூராவை ஓதிட்டு கேட்கிறோம். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், என்னிடம் ரிசுக்கு தேடக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அதே நேரத்துல பள்ளிவாசல் நாம எல்லாம் கூட்டமா அமர்ந்து, அதே போல தாய்மார்கள்லாம் வீடுகள்ல அமர்ந்து இறைவனை எனக்கு ரிசுக்கை தா என்று கேட்கிறோம். சும்மா கேட்காம சூரத்து யாசினை ஓதிட்டு கேட்கிறோம். அதே போல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அன்றைய இரவுல அந்த கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு இறைவன் மன்னிப்பு வழங்குகிறான். அப்படிங்கறதுனாலதான் நம்முடைய இறந்து போனவர்கள்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க, நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம், அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பதற்கு அந்த இடத்திலே நாம் கூடி அல்லாட்ட முறையிடுறோம். சும்மா கேட்காம யாசீனை ஓதுறோம். ஏன் அப்படின்னு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரவு யாசீன் அலா மௌதாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, உங்களில் மரணித்தவர்களுக்கு யாசின் சூரா ஓதுங்க என்று. அதனால நம்முடைய முன்னோர்கள்ல எவ்வளவு பேர் மூத்தா போயிருக்கிறாங்க, அவர்களுக்காக யாசின் சூராவை ஓதிட்டு அல்லாஹ்ட்ட முறையிடுறோம். ஏன்? அன்றைய இரவிலே இறைவன் விடுதலை வழங்குகிறான் ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு, லட்சக்கணக்கான பேர்களுக்கு. நம்முடைய முன்னோர்களும் அந்த விடுதலை ஆகின்ற கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் யாசின் சூராவை ஓதி அவர்களுக்காக நம்ம துஆ செய்யறோம். அடுத்து நமக்கா வேண்டிய அந்த யாசினை ஓதுறோம். ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி யாசின் சூராவை ஓதினால் அவர் மன்னிக்கப்பட்டவர் ஆவார். இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, தாரமியிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறோம். ஏன் அல்லாஹ் அந்த அன்னை கேட்கறான்ல, என்ன நான் பாவமன்னிப்பு தேடுபவர் யார், மன்னிக்க தயாரா இருக்கிறேன். நம்ம எல்லாம் உட்கார்ந்து வீடுகளிலும் பள்ளிவாசலும் உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறோம். அந்த நேரத்துல யாசின் சூரா ஓதிட்டு கேட்கிறோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறைவனுடைய பொருத்தத்தை நாடி யாசின் சூராவை ஓதினால் நீங்கள் மன்னிக்கப்பட்டவராக மாறுவீர்கள் அப்படின்னு சொன்னதுனால மன்னிப்பு கேட்கிற அந்த நேரத்துல யாசின் சூரா ஓதுறோம். ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை அப்படிங்கிறத நினைவிலே வைங்க. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவிலே ஓத வேண்டும் என்று சொன்னார்களா அப்படின்னு கேட்டு நல்ல வணக்கத்தை எல்லாம் அழிக்க பார்க்கிறார்கள். அதுக்கு நம்ம இடம் கொடுத்து விடக்கூடாது. சலான்னு சொல்லிட்டாங்கல்ல, உங்க பாவம் மன்னிக்கப்படணுமா, யாசின் ஓதுங்கண்டாங்கல்ல. இப்ப எந்த நாளிலும் யாசின் ஓது அல்ல பாவம் தேடலாம்ல, கேட்டு அப்படிதான் எந்த நாளிலும் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற நாள்கள்ல எல்லாம் அல்லாட்ட யார்ட்டும் பாவம் தேடக்கூடாதுன்னு யாரும் சொன்னாங்களா? ஒவ்வொரு தொழுகையிலும் இறைவனை பாவம் தேடிக்கிட்டு இருக்கிறோமாங்க. நம்ம கூட்டு துவாவுல ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுகிறோம். தொழுது முடிஞ்சோன்னா அல்லாட்ட துவா செய்யறோம், பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கிறோமே. அதனால அன்றைய தினத்தில் மட்டும்தான் பாவ மன்னிப்பு தேடணும்னு யாரும் சொல்லல. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அன்னைக்கு பிரத்யேகமாக சொல்வதற்கு காரணம், இறைவன் தன்னுடைய அடியார்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான், மன்னிப்பு கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா, நான் மன்னிக்க தயார் என்று இறைவன் சொல்றான். அந்த நேரத்துல நம்ம மன்னிப்பு கேட்காம இருந்தா நம்மளை விட நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும்? அதனால அந்த நேரத்துல இன்னும் 3 என்ன ஓதுறதுக்கு என்ன ஆதாரம்? 3 என்ன 5 ஓதுங்களேன், 3 தான் ஓதுன்னு யாரு சொன்னது? 5 யாசின்னு ஓதலாம். என்னங்க 3 ஓதுறதுக்கு எங்க ஆதாரம் கேட்கிறோம், நீங்க அதை விட அதிகமா 5 ஓதுங்க, 1 ஓதுங்களேன். யாசின்ங்கிறது குர்ஆனிலே ஒரு அத்தியாயம். நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனுடைய இதயம் யாசின் தாங்க. குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு டைம் இருக்கா? Barath இரவுக்கு குர்ஆன் ஓதக்கூடாதா? அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? எல்லா நாளிலும் ஓதுங்க, ஆனா Barath இரவுக்கு குர்ஆன் ஓதாதீங்கன்னா நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா? எந்த நாளிலும் ஓதலாம்ல, அந்த நாள்ல ஓதுறோம், Barath அன்னைக்கு ஓதுறோம். மற்ற நாள்கள்ல நம்ம ஓதாம இருந்து அந்த ஒரு நாள் மட்டும் ஓதினால் இவங்க கேட்கிற நியாயம் இருக்கு. எங்க மற்ற நாள்ல இங்க ஓதலையில, யாசின் ஓதலையில, ஏன் இந்த நாள் மட்டும் ஓதுவீங்க அப்படின்னு கேட்கறதுல நியாயம் இருக்குது. நம்ம தான் ஒவ்வொரு நாள் ஓதுறோமே. எத்தனை வீடுகள்ல நம்ம யாசின் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம், பள்ளி வாசல்கள்ல எல்லாம் வெள்ளிக்கிழமை எல்லாம் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு நாள் நடைபெறுகிற காரியம் தான் அந்த அன்னைக்கு செய்யறோம். அந்த அன்னைக்கு செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? எந்த நாளிலும் குர்ஆனை ஓதலாம் என்று இறைவனும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் பொழுது Barath அன்னைக்கு யாசின் ஓதாத என்று சொல்லுகிற அதிகாரம் யாருக்கு உண்டு? இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா ஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, இறைவன் உங்களுக்கு ஆகுமாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீர்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலால் ஆக்கினதை ஹராமாக்கலாமா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யாத ஒன்றை தடை செய்யலாமா? இப்படிப்பட்ட அதிகாரத்தை தான் வஹாபிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கோபத்தை உண்டு பண்ணும். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை வேறு யாரும் எடுக்கக்கூடாது. ஷரியத்தை உண்டு பண்ணுகின்ற அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது மார்க்கத்திலே ஆகுமான ஒன்றை கூடாது என்று இந்த வஹாபிகள் சொல்வதற்கு என்ன தகுதியும் என்ன அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது? இது இறைவனிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும். குர்ஆனை ஓதுவதிலிருந்து யாரும் தடுக்கலாமா? அப்படி தடுக்கக்கூடியவர் யார்? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுறாங்க, யாசின்ங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம், அதை ஓதுறாங்க, அதை தடுக்கிறார்கள் என்றால் தடுப்பவர்கள் யார் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால யாசீனை ஓதுறது காரணம் வசீலாங்க. சும்மா கேட்க கூடாது, நம்ம கொடுத்தா வச்சிருக்கிறோம். அல்லாஹ் கூட குர்ஆன்ல என்ன சொல்றான்? சும்மா என்னட கேளுங்கல, யா யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இதே நம்பிக்கையாளர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள். தொழுகை அப்படிங்கிற வணக்கம், வணக்கத்தை வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கிறது, அது இந்த நேரம் தொழுங்கிறது வசீலா. இறைவனிடம் கேட்பதற்கு முன்னாலே ஏதாவது ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும். தொழுதும் இறைவனை கேட்கலாம், நோன்பு வைத்தும் அல்லாட்ட கேட்கலாம், தர்மம் செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்கலாம், குர்ஆனை ஓதிட்டு அல்லாட்ட கேட்கலாம். ஏன் குர்ஆன் ஓதுவது ஒரு வணக்கம். இதுல என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னா, நல்வணக்கம் எல்லாம் வசீலா அப்படின்னு சொல்லுகின்ற வஹாபிகள் தான் குர்ஆன் ஓதுறதையும் யாசீன் ஓதுறதையும் ஃபாத்திஹா ஓதுறதையும் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லடியார்கள் வசீலா இல்லைன்னு மறுக்கிறாங்க. நல்லடியார்கள் வசீலா என்பதுதான் ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் அறிவிக்கின்றன. அது ஒரு விஷயம். சரி, நல்வணக்கம் வசீலாங்கிறத ஒப்புக்கொள்ளத்தானே செய்யறாங்க இந்த வஹாபிகள் எல்லாம். இப்போ குர்ஆனுடைய ஒரு பகுதி தானே யாசின், யாசின் ஓதுறது ஒரு வணக்கம் தானே, வணக்கத்தை செஞ்சுதான் அல்லாட்ட கேட்கிறோம். நல்வணக்கம் வசீலான்னு ஒப்புக்கொண்டாக்கா யாசின் ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யறத ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த ஃபாத்தியாங்கிற அமைப்பு எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா, எல்லாம் சபையில இருப்பாங்க, அல்லாட்ட துவா செய்வாங்க, சும்மா கேட்காம ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு இறைவன்ட்ட கேட்கணும். கூடி இருப்பவர்களை பார்த்து ஒரு வணக்கத்தை செய்யுங்கணும். எல்லோரும் எழுந்து தொழுங்கன்னா இட வசதி இருக்கலாம், ஒது செய்வதை தண்ணி வசதி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதனாலதான் என்ன செஞ்சாங்க, எல்லோரும் செய்கின்ற ஒரு வணக்கம் குர்ஆனுடைய ஓதுவதுதான். அதுவும் ஃபாத்தியா சூரா ஓதுறதுதான். ஏன்னா குர்ஆன்ல மற்ற சூறாக்கள்லாம் எல்லாருக்கும் மனப்பாடம் சொல்ல முடியாது, ஃபாத்தியா சூறாங்கிறது எல்லாருக்கும் மனப்பாடம். இப்ப எல்லாம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க, நம்ம எல்லாம் அல்லாஹ் துவா கேட்கலாம். சில பேர்ட்ட காசு இருக்கும், சில பேர்ட்ட காசு இருக்காது. இல்ல எல்லாம் நோன்பு வச்சுட்டாங்க, இனிமே போய் நோன்பு வைக்க முடியுமா? அதனால இறைவன்ட்ட கேட்கணும், ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு கேட்கணும். எல்லோரும் செய்ய முடிகின்ற ஒரு வணக்கம் என்ன, குர்ஆனை ஓதுவது. அந்த குர்ஆனில் ஃபாத்தியா சூரா தான் எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் எல்லாம் இக்ரவு ஃபாத்திஹா, நீங்க ஃபாத்தியா சூரா ஓதுங்க அப்படின்னு ஓத வச்சு அல்லாட்ட கேட்கணும். இறைவன் நமக்கு தர்றான். இது ஒரு வசீலா. அதே போலதான் யாசின் சூராவை ஓதிட்டு அல்லாட்ட கேட்கிறோம், அது ஒரு வசீலா. அண்ணனுக்கு யாசின் சூரா ஓத காரணம் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். நீங்க யாசின் சூரா ஓதுனா உங்க பாவம் மன்னிக்கப்படும் சொல்லதான் சொல்லி இருக்கிறாங்க. தாரமி இப்படி பல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய முன்னோர்கள் விடுதலை ஆக வேண்டும். ஏன் அந்த அன்னைக்கு நிறைய பேர்கள் விடுதலை ஆகிறார்கள் நரகத்திலிருந்து சொல்லதான் சொல்லி இருக்கிறாங்க.
அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்னோர்களுக்கு யாசின் சூரா ஓதுங்கன்னு இருக்கிறாங்க. அதனாலதான் யாசின் சூராவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் கேட்கிறோம்ங்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து கேட்கிறான் ஹதீஸில் இருக்குதுல, இதற்கு எப்படி நாம் புரிய வேண்டுமோ அப்படி புரிய வேண்டும். நம்முடைய அடிப்படை கொள்கைக்கு எந்த முரணும் ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏன்னா இறைவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. அப்பதான் இந்த இடத்துல இருந்தா இன்னொருத்துக்கு போனான்டாலும் வரும். இறைவன் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவன். அதனால முதல் வானத்திற்கு வருகை தருகிறான் என்றால் இறைவனுடைய அருளும் அவனுடைய ஆசையும் உங்களை நெருங்கி வருகிறது அப்படிங்கறத தான் இலக்கிய நயத்தோடு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். ஏன்னா இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கிறதே கிடையாது. அப்படி குறிப்பிட்ட இடத்தை கொடுத்துட்டா இறைவன் நம்மள மாதிரி ஆயிருவான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், இறைவனை போல வேறு எதுவுமே கிடையாது என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதனால இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை. முதல் வானத்திற்கு வருகிறான் என்றால் அவனுடைய அருள் நம்மை நெருங்கி வருகிறது என்பதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், அந்த புனிதமிக்க Barath இரவுல அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பு கிடைக்கிறது, ஆனால் இருவருக்கு கிடைக்காது என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அது இருவர் யார்? இந்த ஹதீஸும் இப்னு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் இணை வைக்கக்கூடியவர், இன்னொருவர் தனது சகோதரர்களிடம் விரோதம் கொள்பவர் என்று சொன்னாங்க. இங்க இணை வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது பல தெய்வ கொள்கை கோட்பாடு உள்ளவர்களும் உள்ளடங்கி விடுகிறார்கள். அதுவும் இறைவனுக்கு இணை வைத்தல் தான். இறைவன் ஒருவனை வணங்க வேண்டும், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பது ஒன்று. இன்னொன்னு, இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொன்னாலும் இந்த இணை வைத்தல் அவர்களும் கட்டுப்பட்டு விடுவார்கள். ஏன்னா இறைவனுக்கு உருவம்ங்கிறதெல்லாம் கிடையாது, இறைவன் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நமக்கு உருவம் உண்டு. ஏன்னா நான் சில பேர் சொல்றாங்க இறைவனுக்கு கண்கள் உண்டு அவ என்ற கொள்கையில் உள்ளவர்கள். இன்னும் சொல்ல போனா குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இந்த நட்சத்திரத்தை பருப்ப நினைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. அன்றைக்கு மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் கூட சிலை வணக்க வழிபாட்டிலே இருந்தார்கள். ஆனா என்ன சொல்லிக்கிட்டாங்க, நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்துல தான் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து உருவ வழிபாட்டை கொண்டு வந்தாங்க கிடையாது, உருவமற்ற இறைவன் வணங்கல்னு தான் சொன்னாங்க. நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லாத உருவ வழிபாட்டை வச்சிருந்தாங்கல்ல மக்கத்து காவிர்கள். அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒரு கூட்டத்தினர்கள் நாங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம் சொல்லிக்கிட்டு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் சம்பந்தம் இல்லாத, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணான உருவ வழிபாட்டை கொண்டு வர நினைக்கிறார்கள். இறைவனுக்கு உருவம் இருக்கு, கண் இருக்கு, காது இருக்குன்னு சொல்லி, இதுவும் இணை வைத்தல் தான். இந்த கொள்கையை கொண்டவர்களுக்கும் அந்த Barath இரவிலே மன்னிப்பு கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பகமை பாராட்டுவது, விரோதம் கொள்வது, இதுவும் நம்முடைய சகோதரருக்கு மத்தியிலே செய்யக்கூடாது. அப்படி செய்யக்கூடியவர்கள் விட்டுவிட வேண்டும். இல்லையானால் Barath இரவிலே இப்படிப்பட்டவர்களுக்கும் மன்னிப்பு கிடைக்காது என்கிற நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கையை நாம் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த Barath இரவுல மக்ரிபு தொழுத உடனே 3 யாசின் ஓத வேண்டும். ஒவ்வொரு யாசினுக்கும் ரிசுக்கு கேட்டும் பாவ மன்னிப்பு கேட்டும் கஷ்டங்கள் தீரவும் அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிட வேண்டும். அன்றைய தினம் ஏதோ ஒரு கபர்ஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்ய வேண்டும். அந்த பகலிலே, அடுத்த நாள் பகலிலே நாம் நோன்பும் வைக்க வேண்டும். இந்த நல்வணக்கங்கள் செய்து இறைவனுடைய அருளை பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.